ஹலோ கைஸ், இன்றைக்கி இளங்குமரனார் புக்கு வந்து தேர்டு கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி 2 கிளாஸஸ் போஸ்ட் பண்ணியிருப்போம், பார்க்காதவங்க பார்த்துட்டு இதை கன்டினியூ பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து எழுத்துக்களின் பிறப்பின் பொது விளக்கணம் அப்படிங்கிற இது பார்க்கலாம். ஸோ ஒலி எழுத்திற்கு வேண்டும் காரணங்களில் குறைவில்லாமல் உயிரினது முயற்சியினால் உள்ளே நின்ற காற்றானது எழுப்ப எழுகின்ற செவிப்புலனாம் அணுக்கூட்டம் மார்பும் கழுத்தும் தலையும் மூக்கும். ஸோ நம்ம மார்பு, கழுத்து, தலை, மூக்கு இந்த இடத்துல இருந்து பொருந்தி அந்த எழுத்துக்கள் பிறக்கும் இல்லையா? ஸோ அதை தான் சொல்லியிருப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதை தான் வேறு வேறு மாதிரி இதில் கொடுத்துருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஸ்கூல் புக்கில் கூட கொடுத்துருப்பாங்க. ஸோ நா எல்லாம் வந்து இப்போ மேல்வாய் அன்னத்தோட நாக்கினது ஓரம் இது தடித்து பொருந்துவதால் பிறக்கும், அந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ அதுதான் எழுத்து பிறப்பதற்கான ஒரு பொதுவான அணுகுமுறை. அப்போ வல்லின எழுத்துக்கள் எங்கேருந்து பிறக்கும், மெல்லின எழுத்துக்கள் எங்கேருந்து பிறக்கும், இடையின எழுத்துக்கள் எங்கேருந்து பிறக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அது கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? வல்லின எழுத்து, மெல்லின எழுத்து, இடையின எழுத்து, ஆயுத எழுத்து. ஸோ இது நாலும் எங்கே எதை இடமாக கொண்டு பிறக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் எழுத்தும் எழுத்து வகையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொற்கள் உண்டாவதற்கு முதற் காரணமாயும் அணுத்திரல்களின் காரியமாயும் உள்ளே உள்ள ஒலியே எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சொற்கள் உண்டாவதற்கு முதல் காரணமாக இருக்கிறது தான் அந்த ஒலி தான் வந்து எழுத்து அப்படின்னு. ஸோ அதை ரெண்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. ஸோ எழுத்துக்குரிய மாத்திரைகள் அப்படின்னு. ஸோ முதல் எழுத்து நமக்கு தெரியும், உயிரெழுத்துக்கள் இல்லையா? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ஆகிய 30 எழுத்துக்களும் தான் முதல் எழுத்து. ஸோ அதை சார்ந்து வர மற்ற எழுத்துக்கள் எல்லாம் உயிர்மெய் எழுத்தாக வரக்கூடியது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எழுத்துக்குரிய மாத்திரைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, உயிரளபடைக்கு மாத்திரை 3, நெட்டெழுத்திற்கு மாத்திரை 2, ஐகார குறுக்கத்திற்கு மாத்திரை 1, ஔகார குறுக்கத்திற்கும் மாத்திரை 1. ஸோ ஒற்றளபடைக்கு மாத்திரை 1, குற்றெழுத்திற்கு மாத்திரை 1, மெய்யெழுத்திற்கும் குற்றியலிகரம் குற்றியலுகரம் முற்றாயத்திற்கும் தனித்தனியே அரை மாத்திரை அப்படிங்கிறது வரும். அண்ட் மகர குறுக்கத்திற்கும் ஆயுத குறுக்கத்திற்கும் தனித்தனியே மாத்திரை வந்து கால், ஓகேவா? கால் மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு, இது நமக்கு தெரியும், ஸ்கூல் புக்ஸ்லேயே வந்துடும் இதெல்லாம். அடுத்தது எண் என்பதற்கு சிறப்பு விகுதி. இப்போது எண் என்னும் வேறுபாட்டு மொழியின் இறுதி நகரம் வல்லினம் வரின் ஒருபோது திரிந்தும் ஒருபோது திரியாதும் வரும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், எண் கூட்டல் பகை அப்படிங்கிறது எண் பகை அப்படின்னும் சில இடத்துல வரும், சில இடத்துல எற்பகை அப்படின்னு சொல்லி வரும். ஸோ நகரம் வந்து அப்படியே வருவதும் உண்டு, அது திரிந்து வருவதும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எண் நகரத்துக்கு முன்னாடி என்ன இருக்குது நமக்கு, வல்லினம் வருது இல்லையா? கசட தபர அப்படிங்கிறது தான் வல்லினம். ஸோ அதில் வரக்கூடிய பா அப்படிங்கிற எழுத்து வருது, அதனால எண் பகை எற்பகை அப்படின்னு சொல்லி இருக்குது. அதே போல தான் இந்த யான் நான் என்பவை எப்படி வேறுபடும் அப்படின்னா எண் என வேறுபடுதலும் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த கண்டிஷன் பார்த்துக்கோங்க, எண் பகைன்னு வரும், எற்பகைன்னு வரும். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கணும்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏ எனும் சாரியை பெறும் அளவு பெயர்கள். ஸோ உயிரையும் மெய்யையும் இறுதியாக உடைய எண்ணு பெயர், நிறைப்பெயர், அளவு பெயர்களின் முன் அவ்வவற்றிற்கு குறைந்த அவ்வப்பெயர்கள் வரின் பெரும்பாலும் ஏ எனும் சாரியை பெறும். ஸோ இப்போ உயிரும் மெய்யும், ஓகேவா, உயிரெழுத்து மெய்யெழுத்து ரெண்டையும் இறுதியாக வச்சிருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒன்று அப்படிங்கிறதுல ரூ இருக்கு இல்லையா? ஸோ ரூ அப்படிங்கிறது என்ன? இற்று கூட்டல் ஊ. அப்போ உயிரெழுத்து அப்படிங்கிறது இறுதியாக வருது. இதுவே கலன் அப்படிங்கிறதுல இன்னு மெய்யெழுத்து இறுதியாக வருது. அப்போ இந்த ஒன்று, கலன் இதெல்லாமே என்னது? அளவு பெயர்கள் தான் இல்லையா? ஸோ இதுக்கு முன்னாடி அவ்வவற்றிற்கு குறைந்த அவ்வப்பெயர்களின் வரின். ஸோ இப்போ ஒன்று அப்படின்னா கால். ஸோ ஒன்று வந்து முழுசாக இருக்கிறது, கால் அப்படிங்கிறது அதை விட கம்மியானது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் கால் அப்படிங்கிறது அந்த ஒன்றில் ஒரு பகுதி கால். ஸோ அதே மாதிரி அந்த காலில் இன்னும் கம்மியானது தான் காணி. ஸோ காணி நிலம் கூட சொல்லுவோம்ல, 1/80 அப்படிங்கிறது அதோட அளவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி அதை விட கம்மியான அளவு அப்படிங்கிறது நிலைமொழியில் வருது அப்படின்னா பெரும்பாலும் அது ஏ எனும் சாரியையே தான் பெறும். இப்போ ஒன்று கூட்டல் கால் அப்படின்னா ஒன்றே கால். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தொடி கூட்டல் கக்ஸு, தொடியே கக்ஸு, கலன் கூட்டல் பதக்கு, கலனே பதக்கு, கால் கூட்டல் காணி, காலே காணி, களஞ்சு கூட்டல் குன்றி, களஞ்சே குன்றி, உலக்கு கூட்டல் ஆளாக்கு, உலக்கே ஆளாக்கு. ஓகேவா? அப்போ இதெல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத பாருங்கள். அந்த அளவு பெயர்கள் அப்படிங்கிறது நிலைமொழியில் இருக்கும். வருமொழியில் வரும்போது அந்த அளவு பெயர்களை விட குறைந்த அளவுகள் அதுக்கு இந்த பக்கம் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அதை வந்து ஏகாரத்தில் அது வரும். நான் ரெண்டையும் இணைக்கும் போது ஏகாரம் அப்படிங்கிறது பெரும்பாலும் அப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கேட்கலாம். ஓகேவா? எக்ஸ்பெக்டட் ஏரியா தான். அடுத்தது ஏகாரம் பிறக்கும் இடம். ஸோ வாய் திறத்தலுடனே மேல்வாய் பல்லை நாக்கின் அடிப்பாகம் பொருந்த ஏகாரம் பிறக்கும். அப்போ ஏகாரம் எப்போ பிறக்கும்? நீங்கள் ஏ அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம வாயை திறக்கிறோம், மேல்வாய் பல் அந்த பல்லை வந்து நாக்கோட அடிப்பாகம் பொருந்தது ஏ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகேவா? தெரியுதா? ஸோ அதுதான் பொருந்த ஏகாரம் பிறக்கும். இப்போ ஏழ் எனும் எண்ணு பெயர் முன் அளவு பெயர் புணர்தல். ஸோ ஏழ் அப்படிங்கிறது ஒரு எண்ணு பெயர் இல்லையா? இதுக்கு முன்னாடி வருமொழியாய் அளவு பெயர் வருமிடத்து நெடுமுதல் குறுகலும் உகரம் பெறுதலும் ஆகும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தா புரியும். இங்கே பாருங்கள், ஏழு அப்படிங்கிறது எண்ணு பெயர் வந்துருச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி அளவு பெயர் பலம் அப்படிங்கிறது வருது, களஞ்சு அப்படிங்கிறது வருது. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது பலம், களஞ்சு அப்படிங்கிறதுலாம் அளவு பெயர் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஸோ மேலேயும் இந்த களஞ்சு அப்படிங்கிறது பார்த்துருப்போம், களஞ்சு குன்றி அப்படிங்கிறது. ஸோ களஞ்சே குன்றி அப்படின்னு சொல்லி அது புணருது. அப்போ அந்த களஞ்சு அப்படிங்கிறது ஒரு அளவு பெயர் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஏழு கூட்டல் பலம் அப்படின்னா எழுபலம். ஸோ இந்த மாதிரி ஏழுன்னு வந்துச்சுன்னா அது வந்து நெடுமுதல் குறுகல். ஸோ ஏன்னு வர்றது நெட்டெழுத்து இல்லையா? ஸோ அது வந்து குறில் எழுத்தாக மாறும். அதே மாதிரி உகரம் பெறும். அந்த மெய்யெழுத்து வந்து உகரமாக மாறுது. அப்போது எழுபலம் அப்படின்னு மாறுது. அதே போல் எழு களஞ்சு அப்படின்னு சொல்லி மாறுது. ஸோ இதுவும் இம்பார்ட்டண்ட்டான ஒரு கண்டிஷன் தான். ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன். அப்போ ஏழ் வந்து அதுக்கு முன்னாடி வருமொழியாய் அளவு பெயர் வரும்போது அந்த ஏ அப்படிங்கிறது ஏ அப்படின்னு மாறும். அந்த மெய்யெழுத்து அப்படிங்கிறது குறுகல் சாரி உகரமாக மாறும். ஓகேவா? அப்போ எழுபலம் எழு கஞ்சு கழஞ்சு. அடுத்தது ஏழ் எனும் எண்ணின் முன் நிறை பெயர் புணர்தல். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அளவு பெயர் பார்த்தோம். இப்போ நிறை பெயர் வந்தால் என்ன வரும் அப்படின்னு. அப்போ ஏழு எனும் எண்ணு பெயர் முன் நிறை பெயர் வருமொழியாய் வருமிடத்து நெடுமுதல் குறுகலும் உகரம் பெறுதலும். அப்போ நிறை பெயர்னா என்ன? களம் அப்படிங்கிறது தான் நிறை பெயர். ஓகேவா? ஸோ அப்படி வந்துச்சு அப்படின்னாலும் எழு களம் அப்படின்னு சொல்லி வரும். சேம் கண்டிஷன் தான். ஸோ நிறை வந்தாலும் சரி அளவு வந்தாலும் சரி ஏ ஏயா மாறுது, மெய்யெழுத்து அப்படிங்கிறது உகரமாக தெரியுது. ஓகேவா? ஸோ சேம் கண்டிஷன் பார்த்துக்கணும். அதே மாதிரி தான் 7 எனும் எண்ணுடன் 10 எனும் எண் புணரும்போது, ஸோ 7 கூட்டல் 10 அப்படின்னு வந்துச்சுன்னா அப்பத்து எனும் சொல்லின் இடையற்று கெட்டு ஆயுதமாகிய புள்ளி நிற்றல் வேண்டும். ஸோ 10 அப்படிங்கிறதுக்கு கூட 7 அப்படிங்கிறது புணரும்போது 10க்கு இடையில அக்கு அப்படிங்கிறது வரணும். ஓகேவா? அதோட இடை அந்த இத்து வந்து கெற்றும், அதுக்கு பதிலாக அக்கு அப்படிங்கிறது வரணும், ஆயுத எழுத்து. அப்போது 7 கூட்டல் 10 எழுபக்து. ஓகேவா? எழுபக்து அப்படின்னு சொல்லி புணரணும். ஸோ இது ஒரு கண்டிஷன். அடுத்தது 7 எனும் எண்ணுடன் 1000 புணர்தல். ஸோ இப்போ 10 புணர்ந்தா பத்து அப்படின்னு வரணும்னு பார்த்தோம், எழுபக்து அப்படின்னு. இப்போது 7 கூட்டல் 1000 அப்படின்னு வந்தால் 1000 எனும் எண் வந்து புணரும் இடத்து உகரம் பெறாது முடியும். ஸோ 7000 அப்படின்னு பெறாமல் 7000 அப்படின்னே வந்துடும். ஓகேவா? எப்படி மாறுது? 7000 அப்படின்னு சொல்லியே வந்துடுது. ஓகேவா? ஸோ இது நம்ம நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுறது தான் 7000, அதனால் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது 7 எனும் எண்ணின் முன் ஐ, அம், பல் இதெல்லாம் வந்துச்சுன்னா, ஸோ 7 அப்படிங்கிற எண்ணின் முன் ஐ என்றும் அம் என்றும் பல் என்றும் வருகின்ற இறுதிகளையுடைய பொருட்பெயர் அல்லாத எண்ணு பெயராகிய தாமரை, வெள்ளம், ஆம்பல் என்பன வந்தால் நெடுமுதல் குறுக்கமின்றி உகரம் பெறாது இயல்பாய் முடியும். ஓகேவா? ஸோ அம், பல் இந்த மாதிரி இறுதிகளையுடைய பொருட்பெயர் அல்லாது. ஓகேவா? ஸோ இந்த ஐ, அம், ஐ, பல் இதை வச்சு முடியக்கூடாது. இது இல்லாத பொருட்கள் இப்போ தாமரை, வெள்ளம், ஆம்பல் என்பன வந்தால் நெடுமுதல் குறுக்கம் இன்றி உகரம் பெறாது இயல்பாய் முடியும். ஸோ 7 தாமரை, 7 வெள்ளம், 7 ஆம்பல். ஸோ இருக்கிறது இருக்கிற மாதிரியே புணர்ந்துரும் இந்த தாமரை, வெள்ளம், ஆம்பல் வரும்போது. ஓகேவா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது 7 என்பதன் முன் 100,000 எனும் சொல் புணர்ந்தால், அப்போ 10 அப்படிங்கிறது புணரும்போது 10 அப்படின்னு புணரும்னு பார்த்தோம். அக்கு 1000 புணர்ந்துச்சுன்னா இயல்பாகவே புணர்ந்துரும்னு பார்த்தோம். தாமரை, வெள்ளம், ஆம்பல் எல்லாம் வந்தாலும் இயல்பாக புணர்ந்துரும்னு பார்த்தோம். இப்போ 100,000 அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா நெடுமுதல் குறுகாதும் உகரம் பெறாதும் இயல்பாய் முடியும். ஸோ அது வந்து எப்படி இருக்கோ அப்படியே வரும். ஓகேவா? இயல்பாய். அப்போது 7 நூறாயிரம் அப்படின்னு சொல்லி புணருது. ஸோ 1000த்துக்கும் அதான் 7000ன்னு வரும். அது இது 100,000 அப்படிங்கிறது 7 நூறாயிரம் அப்படின்னு சொல்லி வருது. அடுத்தது ஏழ் என்பதன் முன் உயிர் புணர்தல். ஸோ ஏழ் என்பதன் முன் உயிர் முதல் மொழி முன் வரினும் நெடுமுதல் குறுகாதும் உகரம் பெறாதும் முடியும். ஓகேவா? அப்போது ஏழுக்கு முன்னாடி உயிர் முதல் மொழி. ஓகேவா? இப்போ ஏழ் ஏழு கூட்டல் கல், அப்போ கல்லில் இக்கு கூட்டல் ஆண் வருது. அப்போது உயிர் முதல் மொழி வருதா? அப்போது அப்படி வந்துச்சுன்னா நெடு முதல் அந்த ஏ அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும், எந்த ஒரு குறுக்கமும் இருக்காது. அதே மாதிரி ழா அப்படிங்கிறதும் உகரமாக மாறாது, அப்படியே தான் இருக்கும். அப்போ ஏழகல், ஏழ் லுழக்கு, 7 1 7 2 அந்த மாதிரி புணரும். ஸோ இயல்பாக அது அந்த உகரம் பெறாது எப்படி இருக்கோ, இப்போ 7 கூட்டல் உலக்கு 7 உலக்கு, 7 கூட்டல் 1 7 1, 7 கூட்டல் 2 7 2 அந்த மாதிரி புணரும். உயிர் முதல் வந்துச்சுன்னா 7க்கு பக்கத்தில் உயிர் முதல் வரும்போது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எனும் எண்ணு பெயர் முன் எண்ணு பெயர் புணர்தல். ஸோ ஏழும் எண்ணு பெயர். இப்போ 10, 1000, 100,000 எல்லாம் வந்தால் என்னன்னு பார்த்தோம். ஸோ இது இல்லாமல் வேறு எண்ணு பெயர்கள் வரும்போது எப்படி புணரும்னா வருமொழியாய் வருமிடத்து நெடுமுதல் குறுகலும் உகரம் வருதலும். ஸோ இது எப்பயும் போல் அந்த ஏ அப்படிங்கிறது ஏயா குறுகிட்டு உகரமாக மாறும். ஓகேவா? அந்த குறு இது அப்போ 7 கூட்டல் 3 7 3 அப்படின்னு சொல்லி மாறுது. அந்த இழ் வந்து உகரமாக மாறிடும். அப்போ 7 3 அப்படின்னு சொல்லி புணரும். அடுத்தது ஐ எனும் விகுதி உணர்த்தும் பொருட்கள். அப்போ ஏக்கு என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கா? ஒருக்கா பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து எண் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வல்லினம் வந்தால் எண் பகை எற்பகைன்னு வரும்னு பார்த்தோம். ஏ அப்படிங்கிற சாரியை பெறும் அளவு பெயர்கள். ஸோ ஏ அப்படிங்கிறது எங்கெல்லாம் வரும்னா, இப்போ ஃபஸ்ட்டு வந்து உயிரையும் மெய்யையும் உடைய ஒரு எண்ணு பெயர் வந்து அதுக்கு பக்கத்தில் நிறை பெயர், அளவு பெயர் இதெல்லாம் வந்து அந்த எண்ணு ஃபஸ்ட்டு வருது இல்லையா ஒரு எண்ணு பெயர், அந்த எண்ணு பெயரை விட அளவில் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஏகாரம், இடையில வந்து ஏகாரம் அப்படிங்கிறது வரும். அடுத்தது ஏகாரம் எங்கெல்லாம் பிறக்கும் அப்படின்னு பார்த்தோம், எப்படி பிறக்கும்னு பார்த்தோம். 7 பக்கத்தில் பலம், களஞ்சு இந்த மாதிரி அளவு பெயர்கள், நிறை பெயர்கள் எல்லாம் வரும்போது ஏ அப்படிங்கிறது அந்த நெட்டெழுத்து வந்து குறுகலாக ஒலிக்கும். அதே போல் அந்த இல் அப்படிங்கிற மெய்யெழுத்து வந்து நம்மளுக்கு உகரமாக மாறிடும். அதே போல் தான் நிறை பெயர், அளவு பெயர் வந்தாலும் 10 வந்துச்சுன்னா 10ன்னு புணரும். பட் 1000 100,000 எல்லாம் வந்தால் இருக்கிறது இருக்கிற மாதிரியே புணரும். இந்த ஐ, அம், பல் ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வரும் பொழுதும் அது அப்படியே தான், எந்த ஒரு குறுக்கமும் இன்றி உகரம் பெறாது புணரும். அடுத்தது 7 அப்படிங்கிறதுக்கு முன்னாடி உயிர் புணர்ந்தால் அதுவும் எந்த ஒரு மாறுபாடும் இல்லாமல் அப்படியே புணரும். எண்ணு பெயர்கள், ஸோ இந்த 10, 1000, 100,000 இது இல்லாமல் வேறு எண்ணு பெயர்கள் வந்தாலும் அது வந்து அந்த ஏ அப்படிங்கிறது குறுகலாகி இல் அப்படிங்கிறது உகரமாக மாறிடும். அடுத்தது ஐயனும் விகுதி உணர்த்தும் பொருட்கள். ஸோ ஐயனும் விகுதி வினை முதற் பொருளையும் செய்யப்படு பொருளையும் கருவி பொருளையும் உணர்த்தும். ஓகேவா? ஸோ என்னெல்லாம்? வினை முதற் பொருள், செய்யப்படு பொருள், கருவி பொருள். ஸோ பறவை அப்படிங்கிறது வினை முதற் பொருள், அதுதான் ஒரு முதல் பொருள். தொடை அப்படின்னா செய்யப்படு பொருள். பார்வை அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு உதவுறது. ஸோ அது வந்து ஒரு கருவி பொருள். ஓகேவா? அப்போது பறவை ஐன்னு முடியுது, தொடை இதுவும் ஐன்னு முடியுது, பார்வை இதுவும் ஐன்னு முடியுது. அப்போ ஐ விகுதி பெற்று எல்லாத்தையுமே உணர்த்தும், மூணையுமே உணர்த்துது. இப்போ ஐகார குறுக்கம். ஸோ ஐகாரம் தன்னை குறிக்கும் இடத்தும் அளபெடுக்கும் இடத்தும் தனக்குரிய இரண்டு மாத்திரையை பெறும் சொல்லுக்கு முதல் இடை கடை. ஸோ எங்கே வந்தாலும் தன்னுடைய இரண்டு மாத்திரையிலிருந்து குறுகி ஒரு மாத்திரையாய் ஒலிக்கும். இதுதான் ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு இப்போ ஐப்பசி அப்படிங்கிறது இருக்குது. இதில் ஐ வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்கு, இடையனில் செகண்ட் வந்திருக்கு, குவளையில் லாஸ்ட் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இப்படி எந்த இடத்துல அது வந்தாலும் அந்த ஐயோட மாத்திரை அளவு அப்படிங்கிறது குறுகி ஒலிக்கும் அப்படிங்கிறது தான் கருத்து. அடுத்தது ஐகாரம் எப்படி பிறக்குது அப்படின்னா, ஐ அப்படின்னு சொல்லும்போது நம்ம வாய் திறக்கிறோம், மேல்வாய் பல்ல நாக்கோட அடிப்பாகங்கள் பொருந்துது. ஓகேவா? நாக்கோட அடிப்பாகம் பொருந்துது. ஸோ இப்படி தான் நமக்கு ஐகாரம் வந்து பிறக்குது. அடுத்தது ஐகாரத்தின் முன் மெய் புணர்தல். ஸோ ஐகார வீற்று சொற்கள், இப்போ தாழை அப்படிங்கிறது இந்த எக்ஸாம்பிள் பார்த்தா தெரியும். இந்த ஐகார வீற்று சொற்கள் வேற்றுமை புணர்ச்சியில் வரும் பொழுது, ஓகேவா, அப்படி வந்தால் ஈற்று ஐகாரம் கெடுதலுடனே அம் அப்படிங்கிற சாரியையும் பெற்று வரும். ஸோ எக்ஸாம்பிள் பார்க்கும்போது புரியும் பாருங்க. தாழை கூட்டல் பூ, இதில் தாழம்பூ அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ ஐகாரம் வந்திருக்கு, வேற்றுமை புணர்ச்சியில் வருது இல்லையா? தாழை, எலுமிச்சை, ஆவிரை எல்லாமே வந்து ஐ. ஸோ நமக்கு வந்து இரண்டாம் வேற்றுமையை சொல்லலாம். ஸோ அப்போ தாழை கூட்டல் பூ தாழம்பூ, எலுமிச்சை கூட்டல் மரம் எலுமிச்சை மரம், ஆவிரை கூட்டல் வேர் ஆவிரம் ஆவிரவேர். ஓகேவா? அப்போது இதில் ஐ அழிவோடு அம் சாரியை ஏற்றன. எந்த சாரியை வந்திருக்கு? அம் அப்படிங்கிற சாரியை வந்திருக்கு தாழம்பூலையும் எலுமிச்சை மரத்துலையும். அடுத்தது புன்னை கூட்டல் காணல். அப்போது அல்வழியில் அகரம் வர வல்லினத்திற்கு இனமான மெல்லினம் புணரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அல்வழியில் அகரம் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ புன்னை கூட்டல் காணல், அப்போ புன்னையங்கானல். இங்கே வந்து காணல் அல் விகுதி வருது இல்லையா? அப்போ அதுக்கு முன்னாடி புன்னையங்கானல், அதுக்கு இனமான எழுத்து வரணும், அதனால புன்னையங்கானல் ஆச்சு. முல்லை கூட்டல் தொடை வந்து முல்லையன் தொடை. ஓகே, இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். புன்னை கூட்டல் காணல்னா புன்னையங்கானல், அந்த அல் விகுதி வரனால இனமிகு புணரும். அதே மாதிரி இங்கே தொடை, முல்லையன் தொடை. ஸோ இதுவும் வந்து முல்லை எந்த் அப்படிங்கிறது வரணும். ஓகே, அல்வழியில் அகரம் வர வல்லினத்திற்கினமான மெல்லினம் மிக்க புணரும் சொற்கள் அப்படிங்கிறது தான் இதெல்லாம். அடுத்தது ஐகார வீற்று சிறப்பு விதி. ஸோ அல்வழி புணர்ச்சியில் நிலைமொழி ஈற்று ஐகாரத்தின் முன் வல்லினம் வந்தால் இயல்பாதலும் மிகுதலும் விகற்பித்தலும், ஸோ மூணுமே புணரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யானை கூட்டல் பெரிது அப்படின்னா யானை பெரிது, ஐ முன் அல்வழியில் இயல்பா புணர்ந்திருக்கு, யானை பெரிது அப்படிங்கிறது இயல்பாகவே வந்திருக்கு. பனை கூட்டல் கை பனை கை, வல்லினம் மிக்க புணர்ந்திருக்கு. திணை கூட்டல் சிறிது வந்து திணை சிறிதுன்னு வரும், திணை சிறிது அப்படின்னும் வரும். ஸோ வல்லினம் மிக்கவும் புணரும், வல்லினம் மிகாமலும் புணரும். ஸோ இதை தான் வந்து விகற்பித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஐந்து என்பதற்கு சிறப்பு விதி. ஸோ இறுதி உயிர் கெட நின்ற ஐந்தெனும் எண்ணினது நகரமை வருமொழியில் மெல்லினம் வருவெடுத்து வறுமையாக திரியும். ஸோ வல்லினம் வருமிடத்து இனமாக திரியும், உயிரும் இடையினமும் வருமிடத்து கெடும். ஸோ கண்டிஷன் பாருங்கள், இறுதி மெய்யுயிர் கெட நின்ற ஐந்து. ஸோ ஐந்து அப்படிங்கிற எண்ணின் நகரம், அந்த நா இருக்கு இல்லையா இடையில, ஸோ அது வந்து வருமொழியில் மெல்லினம் வந்துச்சுன்னா, இப்போ மா அப்படிங்கிறது மெல்லினம், மெல்லினம் வந்து என்னென்ன எழுத்துன்னு தெரியும்ல, இங்கே எங்கென்ன நமன அப்படிங்கிறதான் மெல்லினம். ஸோ அப்போ மெல்லின எழுத்து வந்துச்சு அப்படின்னா அது வந்து வரும் மெய்யாக திரியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வல்லினம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு இனமான இருக்கிற எழுத்தே புணரும். அதுவே இடையினம் வந்துச்சு அப்படின்னா அது கெட்டு புணரும். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஓகே, ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து 5 கூட்டல் 3, இதில் நமக்கு மெல்லினம் வந்திருக்கு, அப்போ நகரம் கெடும் இல்லையா? ஸோ அப்போ ஐ மூன்று அப்படின்னு சொல்லி வரணும். அதே போல் 5 கூட்டல் பால். ஸோ இதில் வந்து வல்லினம் வந்திருக்கு, வல்லினம் வந்தால் அதுக்கு இனமான எழுத்து வரணும், அப்போ ஐம்பால் அப்படின்னு சொல்லி வந்துடும். அடுத்தது நான் இடையினம் வரும்போது அது கெட்டுரும், அப்போது 1000 5000 அண்ட் I வகை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஓகேவா? அப்போ இதுதான் 3 கண்டிஷன் அப்படிங்கிறது, 5000 ஐ வகை. அடுத்தது ஒத்து நடத்தல். ஸோ ஒரோ விடத்து மொழிக்கு முதலிலும் சில விடத்து ஐகாரத்தின் பின்னும் எகர ஒற்றின் பின்னும் நகரம் நின்ற விடத்து நெகரம் வந்து பொருள் வேறுபடாதவாறு ஒத்து நடக்கும். ஸோ இது பாருங்க, நண்டு அப்படிங்கிறது ஞெண்டு அப்படின்னு ஆகுது, நெண்டு அப்படின்னா அதுவும் நெண்டு, நமன் அப்படின்னா ஞெமன். அப்போ மொழி முதல் ஒத்து நடந்தது. ஓகேவா? சேம் ப்ரொனவுன்சியேஷன் தான், பட் அந்த லெட்டர் வந்து வேரி ஆகுது. அதே மாதிரி தான் 500 அப்படிங்கிறது நம்ம 500 அப்படின்னு சொல்லுவோம். மை நின்ற கண் அப்படின்னா மை நின்ற கண், ஐகாரத்தின் பின் ஒத்து நடக்குது. ஸோ அதே மாதிரி தான் எகரத்தின் பின் ஒத்து நடத்தல் அப்படின்னா சேய் நல்லூர் சேய் நெல்லூர், செய் நின்ற நீளம் அப்படின்னா செய் நின்ற நீளம் அப்படிங்கிறது வரும். ஸோ இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, வித்தியாசமாக இருக்குது இல்லையா?
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாலை குறிப்பது பிற பாலுக்கும் வருவது. ஸோ ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்று, பலவின் பால். ஸோ இந்த மாதிரி ஐம்பாலில் ஒரு பாலை குறித்தவனவாயினும் ஏனைய பால்களையும் குறித்து வருவது தான் உலக வழக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவன் வந்தான், அவள் வந்தாள், அவர் வந்தார். ஸோ அது வந்தது, அவை வந்தன, அவன் வாழ்க, அவள் வாழ்க, பால் பருகியவன் வலிமை பெறுவான், இல்லை பால் பருகியவன் வலிமை பெறுவாள். ஸோ ரெண்டுக்குமே வந்து இயல்பாக வர்றது, பொதுவாக வர்றது தான், அதுதான் வந்து உலக வழக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நார்மலாக நம்ம போற்றக்கூடிய விஷயங்கள். அடுத்தது ஒற்றளபடை. ஸோ செய்யுளில் ஓசை குறையும் இடத்து சொல்லின் இடையிலும் கடையிலும் நிற்கும் இந்த ஒரு 10 எழுத்துக்கள், ஓகேவா, 10 மெய்களும் ஆயுத எழுத்தும் அவ்வோசையை, ஸோ ஆயுதத்தோடு சேர்த்து மொத்தம் வந்து ஒற்றளபடை எழுத்துக்கள் வந்து 11 இருக்கும். ஸோ அது வந்து நீண்டு ஒலிப்பதை தான் நம்ம மகர ஒற்றளபடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அவ்வாறு நீண்டு ஒலிப்பதை குறைக்க அவற்றின் பின் அவ்வெழுத்துக்களையே அறிகுறியாக எழுதப்படும். இவ்வாறு ஒற்றெழுத்துக்கள் தம் ஓசை அளவில் மிகுந்து ஒலிப்பதை தான் என்னன்னு சொல்கிறோம், ஒற்றளபடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த ஒற்றளபடை ஒரு குற்றெழுத்தின் கீழும் இரண்டு குற்றெழுத்தின் கீழும் வரும். ஸோ குருளினை கீழிடை, குறிர் கீழிடை, குரிலினை கீழக்கடை, குறிர் கீழ்கடை எனும் நான்கினிடத்தும் மேற்கூறிய 11 எழுத்தும் அளபெடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போது இப்படி அளபெடுக்கும் போது எத்தனை அளபெடுத்தா வரும் அப்படின்னா 44 ஒற்றளபடை அப்படிங்கிறது அளபெடுக்கும். ஸோ அப்போது இங்கே ஒரு கொஷின் இருக்குது பார்த்தீங்களா, ஒற்றளபடை எத்தனை எழுத்துக்களாக அளபெடுக்கும் அப்படின்னா 44 இருக்கும். 11 எழுத்துக்களும் இந்த 4 குறிர் கீழிடை, குரிலினை கீழிடை, குருளினை கீழ்கடை, குறிர் கீழ்கடை இந்த நான்கோடு சேர்ந்து அளபெடுக்கும் பொழுது 44 அளபெடுக்குது. ஆனால் ஆயுதம் மொழியின் இடையில் மட்டும்தான் வரும். ஆதலால் ஆயுதத்திற்கு மட்டும் குரிலினை கீழ்கடை, குறிர் கீழ்கடை எனும் இரண்டு இடத்தையும் விளக்க வேண்டும். ஸோ விளக்கினால் ஒற்றளபடை அப்படிங்கிறது 42ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இப்படி வந்துச்சு அப்படின்னா எத்தனை வரணும், 42. ஏன்னா நம்ம ஆயுதத்துக்குரியதை வந்து நீக்கிடுறோம். ஓகேவா, ஆயுதத்திற்கு மட்டும் அந்த ரெண்டு கண்டிஷன் வராது. அப்படி விளக்கினா ஒற்றளபடை வந்து 42ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள். இலங்கு வெண்பிறை, மடங்கலந்த கண் கருவிளை, பொன் பொறி. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒற்று இடையே மிகும் நெடித்தொடர் உயிர்த்தொடர். ஸோ நெடித்தொடரும் உயிர்த்தொடர்களுமாகிய குற்றியலுகர மெய்களும் அவ்வுகரம் ஏறி நின்ற டகர ரகர மெய்கள் வேற்றுமை புணர்ச்சியில் பெரும்பாலும் இரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆட்டுக்கால், சோற்று வளம் இது ரெண்டுமே வந்து நெடித்தொடர். ஓகேவா, இதே முரட்டு மனிதன், வயிற்றிடை ரெண்டும் உயிர்த்தொடர். அப்போ நெடித்தொடர்களும் உயிர்த்தொடர்களுமாகிய குற்றியலுகர மொழிகளுள் அவ்வுகரம் ஏறியது. ஸோ ஆட்டு, சோறு, முரடு இந்த மாதிரியெல்லாம் வரும் பொழுது அந்த டகர ரகர மெய்கள் வந்து வேற்றுமை புணர்ச்சியில் இரட்டித்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆடு அப்படிங்கிறது ஆட்டு அப்படின்னு வரும், சோறு தான் சோற்று, முரடு அப்படின்னா முரட்டு, வயிறு அப்படிங்கிறது வயிற்று அப்படின்னு சொல்லி இரட்டித்து வரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒன்றன் பார்ப்படற்கை வினைமுற்று. ஸோ தூ டு ரூ டு என்கிற குற்றியலுகர வீற்று மூன்று விகுதிகளையும் இறுதியில் உடைய மொழிகள் அக்ரிணை ஒன்றன் ஒன்றை பார்ப்படற்கை தெரிநிலை வினைமுற்றும் குறிப்பு முற்றுமாம். இதில் டூ அப்படிங்கிற விகுதி குறிப்பு வினைமுற்றில் வரும், தெரிநிலை வினைமுற்றில் வராது. மேலும் ரூ விகுதி வந்து தெரிநிலை நிகழ்கால எதிர்காலங்களுக்கு வராதுன்னு சொல்லியிருக்காங்க. இது பாருங்க. ஸோ இறப்பு, நிகழ்வு, எதிர், குறிப்பு. ஓகேவா? இந்த வினைமுற்றுகள் இது ஹெட்டிங்கு. நடந்தது, நடக்கின்றது, நடப்பது, குழையது. ஸோ குறிப்பு வந்து குழையது. ஸோ இது இறப்பு வந்து ஆயிற்று, குழையாயிற்று. ஸோ இங்கே வந்து பொருட்டு. ஸோ இதுதான் வந்து எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தூ ரூ டூ ஸோ எதில் எதில் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. டூ அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்றில் மட்டும்தான் வரும். ஸோ ஓகேவா? அதனால் பொருட்டு அப்படின்னு வந்திருக்கு. இதுவே ரூ அப்படிங்கிறது இறப்புலையும் வரும், குறிப்புலையும் வரும், நிகழ்வுக்கும் எதிர்காலத்துக்கும் மட்டும் வராது. பட் டா அப்படிங்கிறது, தூ அப்படிங்கிறது எல்லாத்துலேயும் வரும். நடந்தது, நடக்கின்றது, நடப்பது, குழையது. ஸோ புரிஞ்சா? அப்போது இந்த ரூ வந்து இறப்புலையும் குறிப்புலையும் வரும், டூ வந்து குறிப்பில் மட்டும்தான் வரும். ஓகே, புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஒத்திற்கு இலக்கணம். ஸோ ஒத்த வினத்தாவாகிய மணியை ஒருங்கே கோவை பட வைத்தாற் போலே ஓரோ இனமாக வரும் பொருளை ஓரிடத்தை சேர வைத்தல் ஓத்தென்பதாம் அப்படின்னு. ஸோ அந்த இதுக்கு வந்து இலக்கணம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஔகார குறுக்கம். ஸோ ஔகாரம் தன்னை குறிக்கும் இடத்தும் அளவெடுக்கும் இடத்தும் குறுகாமல் தனக்குரிய இரண்டு மாத்திரையை பெறும். அப்போது சொல்லில் வரும் பொழுதெல்லாம் ஒரு மாத்திரையாய் குறுகி ஒலிக்கும். இதுதான் ஔகார குறுக்கம். ஸோ ஔ அப்படிங்கிறது ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் வரும், அப்படி வரும் பொழுது மட்டும் குறுகி ஒலிக்கும். அடுத்தது ககரம். ஸோ நாக்கின் அடிப்பாகம் மேல் வாயடியை சேர்தலால் ககரம் பிறக்குது. ஸோ இது நம்ம சொல்லி பார்த்தாலே தெரியும். கண் எனும் சொல்லிற்கு சிறப்பு விதி. ஸோ கண் எனும் சொல் முதனிலை தொழிற்பெயர் போல் எகரம் அல்லாத மெய்கள் வந்தால் உகர சாரியை பொருந்தும், வல்லினம் வந்தால் உகர சாரியை அன்றி அகர சாரியையும் பெற்று மெல்லெழுத்தோடு வேறுபட்டு வரும். ஸோ வருகிற வல்லெழுத்தாவது அல்லது அதற்கு இனமான மெல்லெழுத்தாவது மிக பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எக்ஸாம்பிள் பாருங்க, புரியும். ஸோ கண், இப்போ நமக்கு கண் அப்படிங்கிறது முதநிலை தொழிற்பெயர் போல எகரம் அல்லாத மெய்கள் வந்திருக்கு. ஓகேவா? நன்மை அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இப்படி வரும்போது அது என்னவா மாறும் அப்படின்னா உகரமாக திரியுது. அப்போ கண்ணு நன்மை அப்படின்னு வரும். ஓகேவா? வல்லினம் வந்தால் உகர சாரியை அன்றி அகர சாரியையும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த கண்ணு நன்மை அப்படிங்கிறதுல நூ வந்திருக்கு. இதே கண் தட்டு அப்படின்னா கன்னத்தட்டு கண்ணந்தட்டு அப்படிங்கிறதும் வரும். அகரமெய்யோடும் வரும், உகரமெய்யோடும் வரும் அப்படிங்கிறது தான் இந்த கண்டிஷன். ஓகே, ஸோ இதுதான் இந்த கண் அப்படிங்கிறது எப்படி புணரும் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து இது வரைக்கும் இருக்கட்டு. ஸோ நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ ஒரு தடவை எடுத்து இந்த வீடியோ பார்த்துட்டு திருப்பி ஒருக்கா ரீட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காது. ஓகேவா? ஸோ நான் நாளைக்கு வந்து காலம் காட்டும் பகுதி அப்படிங்கிறது வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.